இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா சாந்திபுரம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து காலையிலே வந்து ஒரு 5 மணில இருந்து 9 மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். வார வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை. இது வந்து ஆந்திரா மாநிலம். ஸோ நிறைய வந்து எச்ச மாடு, ஜெர்சி மாடுங்க, நாட்டு மாடுங்க இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த மார்க்கெட்டுக்கு வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து எந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுகளை வந்து போதும், அப்படியே இந்த மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க.
இந்த கண்ணை வந்து நல்லா வந்து சுறுசுறுப்பா இருக்கு, பாய்ச்சலும் இருக்கு. வந்து பாத்தீங்கன்னா கிராஸ்.
ஸோ யாராச்சும் வந்து புதுசாக வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நீங்க வந்து நிறைய வந்து பார்க்க முடியும். நாம வந்து இந்த வீடியோஸ்ல வந்து நாட்டு மாடுங்க தான் வந்து பார்க்க போறோம். ஸோ வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும்.
நல்லா இருக்கு ஜோடி, காலக்கண்ணு தான். இன்னும் பல்லு போடலனா? பல்லு இன்னும் வந்து பல்லு வந்து போட கிடையாது. காலக்கண்ணு நல்லா இருக்கு. ஏருக்கு இந்த மாதிரி எல்லாம் வந்து அருமையா இருக்கும்.
என்ன ஜோடினா அது? என்ன ஜோடி?
67, 67,000 ஜோடி. நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி. பாய்ச்சலும் இருக்கு போல. ஏதோ கண்ணுக்குட்டி தெருவில் வந்து போட்டு இருக்காங்க. ஒரு தெருவுல ரன்னிங் வந்து போயிருக்கு. எவ்வளவு ரேட்டு?
ஒரே ரேட் 32.
32, 32,000 தெருவில் வந்து போட்டு இருக்காங்க. ஒரு தெருவுல 32,000 வந்து சொல்றாங்க. இது வந்து நல்லா இருக்கு ஜோடி எருது. ஸோ நல்லா கொம்பா இருக்கட்டும், நல்லா வந்து ஹைட்டு நல்லா இருக்கு.
என்ன பல்லு அது? ஆறு பல்லு. ஏ, வண்டியை ஓட்டுதா இல்லை வண்டியெல்லாம் ஓட்டுதா? எவ்வளோண்ணா அது? 1.20. 1,20,000. வண்டியெல்லாம் வந்து ஓட்டுதுன்றாங்க. நல்லா இருக்கு கொம்பு இதெல்லாம் வந்து பார்க்க நல்லா ஓரளவுக்கு ஹைட்டாகவும் இருக்கு. 1,20,000. இந்த மார்க்கெட்டுக்கு வந்து வரீங்கன்னா ஸோ பக்கம் தான் வாங்க, ரொம்ப லாங்ல வந்து வர வேணாம். ஏன்னா வந்து நாட்டு மாடுங்க வந்து கம்மியாக தான் வரும் இந்த ஒரு மார்க்கெட்டுக்கு. ஸோ ஹெச்எப் ஜெர்சி, ஸோ ஆடுங்க இந்த மாதிரி வந்து வாங்குறீங்கன்னா ஸோ வரலாம் தாராளமாக. அது வந்து நிறைய வரும். இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் குட்டி, காலக்கண்ணு தான். உடம்பு வந்து கம்மியாக தான் இருக்கு. ஸோ வளர்த்தோம்னா ஒரு 5 மாதம் 4 மாதம் வந்து வளர்த்தோம்னா ஏர் வந்து பழகலாம். எவ்வளோண்ணா அது ஜோடி?
65.
65. இன்னும் பல்லு போடல.
ஆமாம்.
ஸோ 65,000 பல்லு. இல்லை, ஏர் வந்து பழகலாம். ஏர் பழகிருக்கா? ஏர் பழகிருக்கா? இல்லை, ஏர் வந்து பழகிருக்காங்க போல. கழுத்து வந்து அந்த மாதிரி தான் இருக்கு பார்க்க. காலக்கண்ணு தான். ஸோ உடம்பு வந்து நல்லா இருக்கு. ரன்னிங்க்கு வந்து ஆகுமானு கேட்டீங்கன்னா கொஞ்சம் டவுட்டு தான். ஆனால் அந்த அளவுக்கு வந்து சுறுசுறுப்பு கிடையாது. நல்லா உடம்பு வந்து நல்லா இருக்கு. வளர்ப்புக்கு வந்து ஆசைக்கு வந்து வளர்க்குறாங்கன்னா வாங்கிட்டு போய் வளர்க்கலாம். எவ்வளோண்ணா?
19 పిల్ల.
ஆ, 25? 25,000. ஆனால் லென்த் இல்லை, 25,000 சொல்கிறாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒன்று இருக்கு பாருங்க. இதுவும் வந்து நல்லா இருக்கு. நல்லா உடம்பு வந்து அருமையா இருக்கு இதுக்கும். ஸோ ரெண்டும் வாங்கிட்டு போயிட்டு ஜோடி போடலாம்னு நினைக்கிறேன். ஸோ இதுவும் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் அதை விட கொஞ்சம் பெருசா இருக்கு. ஆனால் ரெண்டும் வந்து ஒரே மாதிரி இருக்கு பார்க்க. எவ்வளோண்ணா?
கேக்குது.
கேக்குதா? ஸோ கேட்டு இருக்காங்களாம். நல்லா இருக்கு.
கேக்குதுன்னா.
இதெல்லாம் வந்து குட்டையா இருக்கு காளைங்க. ஸோ வளர்ந்தா இன்னொரு 6 அடி வளரலாம், அவ்வளோதான். இதெல்லாம் ரொம்ப குட்டையும் கிடையாது, கொஞ்சம் மீடியம்.
నేను 90,000 అంటున్నా, నేను అనలేదే. 9,000 దూరం లేదు అది.
என்ன பல்லு அது?
6 பல்லு.
6. நல்லா இருக்கு பார்க்க, சிங்கிள் இரு.
சொல்லுப்பா, சொல்லேஜ்மா நீதான்.
நல்லா இருக்கு மாடு, ஜோடியா இருக்கு. நல்லா வந்து ஹைட் இருக்கு மாடு. எவ்வளோ அது? 75. ஸோ ஏருக்கு வந்து நல்லா இருக்கும் மாடு. 75,000. நல்லா வந்து ஹைட் இருக்கு. சனையா இருக்கா தெரியல மாடு. இங்க வந்து பாத்தீங்கன்னா மாடு கண்ணோட வச்சிருக்காங்க. நல்லா இருக்கு மாடு. கண்ணுக்குட்டியும் வர அளவுக்கு நல்லா வளர்ந்துருக்கு.
நல்லா இருக்கு மாடு வந்து பார்க்க. காளைக்கண்ணு வந்து போட்டு இருக்கு. கண்ணுக்குட்டி நல்லா வந்து வளர்ந்துருக்கு. என்ன ரேட் நான் மாடு கண்ணு? ஸோ இங்க வந்து போயிருக்காங்களா? நல்லா இருக்கு. ஆனா மாடு கண்ணு என்ன ரேட் சொல்றாங்கன்னு தெரியல. ஆனா இந்த கண்ணு வந்து நல்லா வந்து சுறுசுறுப்பா இருக்கு, பாய்ச்சலும் இருக்கு. நான் வந்து பாத்தீங்கன்னா கிராஸ் நாட்டு மாடுன்னு சொல்ல முடியாது, சீமாடுன்னு சொல்ல முடியாது. ஸோ ரெண்டுக்கும் சென்டர்ல இருக்கு மாடு. ஆனா நல்லா வந்து கண்ணுக்குட்டி வந்து பாய்ச்சல் இருக்கு, நல்லா சுறுசுறுப்பு இருக்கு. ஸோ அதோட அம்மா அது ரெண்டுமே சென்டர்ல இருக்கு. ஆனா கிராஸ் நல்லா இருக்கு கண்ணு. எவ்வளோ இருக்கு பால்? 3 3 இருக்கா? ஸோ 3 3 லிட்டர் பால். நல்லா இருக்கு மாடு கண்ணு. கிராஸ் தான். 6 லிட்டர் பால் ஒரு நாளைக்கு. நல்லா கண்ணுக்குட்டி நல்லா சுறுசுறுப்பா இருக்கு. கண்ணுக்குட்டி ரேட் நான் தனியா
17.5కి ఇచ్చారు.
17,000, 17,500. சரி ஓகே, இந்த வீடியோஸ் வந்து இதோட வந்து முடிச்சுப்போம். இந்த வாரம் வந்து கம்மியாக தான் வந்திருக்கு மாடுங்க, அவ்வளவா வந்து வரல. அவ்வளோ ஜோடி மாடுங்க வந்து நிறைய வந்திருக்கு எருதுங்க. சரி ஏருக்கு இந்த மாதிரி எல்லாம் வந்து ஆகிற மாதிரி. இதை வந்து பாருங்க, நல்லா இருக்கு ஜோடி. ஸோ அந்த சைடு வந்து இருக்கு பாருங்க, அது வந்து நல்லா இருக்கு. கலரா இருக்கட்டும், பார்க்கவும் அருமையா இருக்கு. நல்லா இன்னும் பெருசாச்சுன்னா இன்னும் கலர் அப்படியே வந்து சேஞ்ச் ஆகும், நல்லா இருக்கும். ஆனால் வந்து பார்க்க இன்னும் கொஞ்சம் பெருசாச்சுன்னா. என்ன விலைண்ணா இது மட்டும்?
ఇది 45.
45.
ஸோ நல்லா இருக்கு கலரு, அருமையாக வரும் கலரு. 45,000 சொல்கிறாங்க. இது ஒன்று, ஜோடி கிடையாது. இந்த கருப்பு இருக்கு பாருங்க, இது மட்டுமே. சரி, ஓகே, இந்த வீடியோஸ் வந்து முடிச்சுப்போம். பக்கமாக இருந்தால் மட்டும் வாங்க, நாட்டு மாடுங்க ஏதாவது வாங்குறீங்கன்னா. ஸோ ஒரு சில டைம்ல வந்து பண்டைய கன்று கூட கொண்டு வருவாங்க. ஸோ ஆனால் வந்து நிறைய வராது இந்த மார்க்கெட்டுக்கு. ஸோ அடுத்த வாரம் வந்து பார்ப்போம். Thank you for வாட்சிங். Bye friends.